குருவே சரணம். இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை குருநாதருக்கும் என் இனிய அன்பு வணக்கங்களும் நன்றிகளும். இப்போ நம்ம மாசி மாத பலன்கள் சொல்லிட்டு பார்ப்போம். மாசி மாதத்து சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாசி அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் சிவபெருமானும் வந்துடுவார், நிறைய விசேஷங்கள் வந்துடும், பெருமாளும் வந்துடுவார், சிவபெருமாள் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ முருகரும் இதில் இருப்பார். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை தை மாதத்தின் ஒரு அடுத்த நிலைன்னு சொல்லலாம். தை மாதத்தில் ஒரு தொடர்ச்சியாக விஷயங்கள் எல்லாமே இதில் கண்டினியூ நடந்துட்டு இருக்கும் மாசி மாதத்தில். சரிங்க, ஸ்டார்டிங் என்ன வரும், நிறைய விஷயங்கள் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது. இப்போ எப்படி தை மாதத்தில் பௌர்ணமி தைப்பூசம்னு சொல்லிட்டு இருந்தோமோ அது மாதிரி மாசியில் வர பௌர்ணமி, மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியில் மக நட்சத்திரம் வரும். அந்த மக நட்சத்திரம் மாசி மகம்னு சொல்லுவாங்க. மாசி மகத்தில் புனித நீராடல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். புனித இப்போது நிறைய திருத்தலங்கள்லாம் இருக்குது, சரிங்களா. திருத்தலங்களில் எங்கெல்லாம் தெப்பக்குளங்கள் இருக்கோ அங்கெல்லாம் மாசி மகம், அங்கெல்லாம் புனித நீராடுவாங்க. கடற்கரையில், சரிங்களா, ஆற்றங்கரையிலலாம் நீராடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம்னு போட சொல்லும் பொழுது இந்த திருப்பாற்கடலே பார்த்தீங்கன்னா அமிர்தம் சுரந்த தினம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது எல்லா விதமான நீர்நிலைகளிலும் இந்த அமிர்தம் இருக்கும், அந்த ஒரு ஆற்றல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அமிர்தம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரம்பொருளை அடையும் பொழுது தான் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆற்றல், அந்த சக்தி வந்து இந்த நீருக்குள்ள அந்த தினத்தில், முக்கியமாக அந்த பௌர்ணமி தினத்தில், மகம் நட்சத்திர தினத்தில் பரிபூர்ணமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகுது, அந்த தீர்த்தங்கள்லாம் போய் நம்ம நீராடும் பொழுது உடலில் இருக்க பிணிகள், செய்த கர்மங்கள் அனைத்துமே போகிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு நம்மளுக்கு இந்த மாதத்தில் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். சரிங்க, அப்போ இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மாசி மகம், அந்த பௌர்ணமி மாசி மகம் அந்த தினத்தில் தான் நம்ம பெருமாள் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராகி அவதாரம் எடுக்கிறார். ஸோ வராகி அவதாரம் அன்றைக்கி தான் அவர் எடுக்கிறார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கர்கள்ட்டிருந்து நம்ம பூலோகத்தை காப்பாற்றணும், உலகத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அரக்கர்களோட போராடுறதுக்கு வராக அவதாரம், ஏன்னா அவரோட அவதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அவதாரங்களை எடுத்து அசுரர்களை அழித்து அந்த உலகத்தை காத்துட்டு வர்றார். அதனால தான் வராகி அந்த முகம் இருக்கும்போது மேலே வந்து உலக உருண்டை இருக்கும். ஸோ உலகத்தை காப்பாற்றிட்டு எடுத்துட்டு வந்தார் அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்குது நம்ம புராணத்தில். மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமி திதி வருது பாருங்க. பஞ்சமி திதியில் நம்ம சரஸ்வதிக்கு நல்ல வாசனையான மலர்களை கொண்டு அப்படியே அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் எந்த கலையாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு பெரிய லெவலில் போய் நிற்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறவங்க, இல்லை வேறு எதனா ஹையர் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அவங்க எல்லாமே கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு இடத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இப்போ தொடங்கினாங்கன்னா, இதுக்கப்புறம் தொடங்கி இருக்கிறாங்க அந்த விஷயங்களை இப்போ தொடங்குறது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். பல பேர் பார்த்தீங்கன்னா பல விசேஷங்கள்லாம் வச்சிருப்பீங்க, திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கான காலங்களாக இந்த மாசி மாதம் திகழுது. நிறைய வீட்டில் கிரகப்பிரவேசங்கள், யாரெல்லாம் இந்த மாதத்தில் வீடு அடுத்த வீடுக்கு நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பாங்க, இன்னொரு வாடகை வீடு மாறி போனீங்கன்னா பல காலம் பல ஆண்டு காலம் அந்த வாடகை வீட்டில் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் ஒரு சூட்சமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வீடு மாறிட்டு போயிட்டு அந்த புது வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஒரு சக்ஸஸை கொடுக்கும்.
ஏன்னா எல்லாமே கடவுளோட பரிபூரணம் அருளும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது போல விஷயங்கள் எல்லாமே சிறந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் திகழ்ன்றதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கமும் மாசி மாத வாழ்த்துக்களும். மகர ராசிகள், மகர ராசின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா பல அடிகள் வாங்கியிருப்பீங்க வாழ்க்கையில். பல அடி வாங்குறதுக்குனே பிறந்தவங்க யாருன்னா மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டிருந்தீங்க, இப்போ தான் கொஞ்சம் நல்ல காலமே ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் அனுபவத்தில் புரிஞ்சவங்க யாருன்னா அவங்க தான். எல்லாமே சொல்லுவாங்க மற்ற ராசினர்லாம், இது பட்டா அது ஆகும், அது பட்டா இது ஆகும்னு. ஆனால் அனுபவித்து சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசி அன்பர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நிவர்த்தியாக மாறக்கூடியது. ஆல்ரெடி கடைசியாக சொல்லியிருந்தோம் லாஸ்ட் டைமு, தை மாதத்துலேருந்து உங்களுக்கு தையில் வழி பிறந்துடுச்சுன்னே ஒரு வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா பல பேருக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் அடி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்களும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. இதுவரை தடங்களாக இருந்த விஷயங்கள் எல்லாமே, நீங்கள் வேலை செய்கிற விஷயங்கள், உடல் உபாதைகளால் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருந்தீங்க. என்ன தான் வேலை செஞ்சாலும் அங்கே நல்ல பேரே கிடைக்கல, அதுக்கேற்ற ஊதியமும் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த காலகட்டம், இந்த மாசி மாதம் உங்களுக்கு எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது. ஆல்ரெடி தை மாதத்தில் தலைகீழாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் எடுத்துகிட்டு வீசா எடுத்துகிட்டு வெளிநாடு போக வேண்டியதுதான் டேரெக்டாக. என்னங்க உள்ளூரில் வேலை இல்லையா? இல்லை, கோடி கணக்கில் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணும்? கடல் கடந்து பயணம் செய்யணும். அப்போ தானே எல்லாருமே பேசுவாங்க. இல்லைன்னா 10 ரூபா தக்க டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் தான் நம்ம போகணும். ஃப்ளைட்டில் போகணுன்னாக்கா ஒரு 1 lakh 2 lakh செலவு பண்ணி போகணும். அப்போ நீங்கள் அந்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்க போகக்கூடியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான். ஃபுல்லாகவே ஜாக்பாட்டு தான். ஏன் விஷயம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் துறையிலையும் அரசாங்க துறையிலையும் நல்ல சப்போர்ட், நல்ல மரியாதை, அரசியல்வாதிகளிடம் நல்ல செல்வாக்கு ஏற்படும். அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, கைவிட்டு எங்கேயும் வாங்கக்கூடாது. இந்த பிளாக் பண்ணுறேன் ஒயிட் பண்ணுறேன் அந்த வேலையெல்லாம் ஈடுபடவே கூடாது. நேர்மையாக இருந்தீங்கன்னா இந்த லைஃப் அப்படியே தொடரும், இல்லைன்னா இன்னொரு அடி விழும். நம்ம எதை சூஸ் பண்ணிக்கணுன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது. அதனால் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானது ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எதாவது நடக்கணும்னா உடனே அப்ளை பண்ணி அந்த வேலையை முடிச்சிடுங்க. வீசாலாம் ஈஸியாகவே கிடச்சிரும் உங்களுக்கு, எந்த நாட்டுக்குனாலும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு மிக சரியாக பாதகமாக இல்லாமல் சாதகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களோட வருமானம் இப்போ எப்படி இருக்கும் போதுன்னா, வருமானத்தில் பலவிதமான வருமானங்கள் கிடைக்க போகுது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க, ஒரு வருமானம் வரும். பிஸ்னஸ் பண்ணால் ஒரு வருமானம் வரும். பட் இந்த காலகட்டம் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகராசி அன்பர்களுக்கு பலவித வருமானங்கள். திடீர்னு நண்பர் கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுவீங்க, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு வீட்டிலேயே ஒரு தொழில் ஒன்று ஆரம்பித்து பண்ணுவீங்க, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, எல்லாத்துலேயும் ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது.
இதுவரை கஷ்டப்பட்டீங்கல்ல, ஸோ அதனால் இப்போ மரம் வச்சாச்சு, இப்போ என்ன, இப்போ காய் கனி எல்லாமே கிடைக்க போகிற ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு மகராசி என்பதற்கு திகழப்போகுதுன்னு சொல்லலாங்க. குழந்தை வரத்துக்காக காத்து கொண்டிருப்பதற்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ ஏற்பட போகுது. மருத்துவ முயற்சியோடு, சரிங்களா, மருத்துவ சிகிச்சையோடு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் மகராசினருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக திருமணம் நடக்கும். கொஞ்சம் என்ன பண்ணணும், உங்களோட ஆர்வம் இருந்தால் சரி, அதுக்காக இந்த டௌரி கேட்குறது இந்த விஷயத்துலலாம் தவிர்த்துடணும். அது வாங்குறது மிகவும் தவறான ஒரு செயல்னு சொல்லலாம். அவங்களாம் விருப்பப்பட்டு அவங்க பொண்ணுக்கு செஞ்சால் ஓகே, பையனுக்கு செஞ்சால் ஓகே தான். பட் நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா திருமண வாழ்க்கை இனிக்கும். எதிர்பார்ப்போடு பண்ணீங்கன்னா திருமணமே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை மகராசி என்பர்களே கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த திருமணத்திற்காக வந்து டௌரி என்னோடய எதிர்பார்ப்பு 2 டிகிரி படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும், ஃபாரினில் வேலை செய்யணும் மாப்பிள்ளை, இல்லை பொண்ணு இவ்வளோ கோல்டோடு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பெலாம் வச்சிங்கன்னா திருமண வாழ்க்கை தவிடுபடியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த நண்பர்கள்லாம் இரட்டிப்பாவாங்க. எதிரிகள் யார் என்று நீங்கள் இந்த மாதம் ஈஸியாக கண்டுபிடிக்க போகிறீங்க. கூடவே இருந்து குழி பறிக்கிற ஆள்லாம் யாருன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிடும். ஏன்னா களை எடுத்தால் தானே நீங்கள் பிரகாசிக்க முடியும். அந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு திகழப்போகுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த திருமண காலகட்டத்தில் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஆல்ரெடி. ஸோ அதனால் எதிர்பார்ப்பில் குறைச்சிட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை இனிக்கும், சக்கரை பொங்கலை போல் இனிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சரிங்க, சுயதொழில் செய்யலாமா? ஏன்னா அந்த மாசி மாதத்தில் நிறைய பேர் புது விஷயங்கள் ஆரம்பிப்பாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது, கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், படிப்புகள், ஆராய்ச்சி படிப்புகளுக்கு இந்த மாதம் மிக சிறந்த மாதமாக நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு திகழப்போகுதுன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு உங்களுக்கு தொழிலை ஆரம்பிங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த ஒரு பெயரை வைப்பது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கொடுக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நீங்கள் எந்த பிளேஸில் வைக்கணும்னு நினைக்கிறோம் அதே பிளேஸில் அதே தொழில் ஈஸியாகவே அமைவதற்கான சான்சஸ் நிறைய உண்டு. அதனால் மகர ராசி அன்பர்கள் இருக்கும் வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தவற விடக்கூடாது. கடன் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, கடன் சார்ந்த விஷயத்தில் கவனம் வேணும். கடன் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. நீங்கள் போய் பேங்க் முன்னாடி நின்னாலே அவன் லோன் கொடுத்துருவான். இதுக்கு முன்னாடி வந்து இல்லை அப்பா டாக்குமெண்ட் சரியில்லைன்னு சொல்லுவான். பேங்க் முன்னாடி நின்று லோன் வேணும் அப்படின்னா உடனே லோன் உடனே சாங்ஷன் பண்ணிடுவான். அதை வச்சுட்டு என்ன பண்ணணும், தொழில் ஆரம்பிக்கணும். சரிங்களா? உடனே கடன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா லாஸ் ஆகிடுவீங்க. அதனால் அரசிற்கு புறம்பான விஷயங்களிலும் சமூகத்திற்கு புறம்பான விஷயங்களிலும் ஈடுபட வேண்டாம். மகராசி என்பர்கள் நேர்மையாக செய்யும்போது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். கடன் வாங்கி புதிய தொழில் ஆரம்பித்து வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நிறைய எம்ப்ளாயிஸ் வச்சு நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க.
உங்களுக்கு நிறைய பேர் இவ்வளோ நாள் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போது நிறைய பேர் உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிட்டுருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு புதிதாக வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மாதத்துலேயே முடிச்சிருங்க. மாசி மாதத்தில் முடிக்கும் போது ஈஸியாக உங்களுக்கு கை கூடும். அதாவது அப்பார்ட்மெண்ட் கூட நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகராசி அன்பர்களின் தாய் தந்தையின் உடல்நிலை. மகராசியின் தாயார் உடல்நிலை பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு சின்ன பிரச்சனையை வந்துட்டு போகும். பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சின்ன விஷயங்கள் தான். அது சாதகமாக முடிச்சிடும், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. அந்த சின்ன பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறது உங்களுக்கு வண்டி வாகனங்களில் ஏதாவது பழுது ஏற்படாமல் பார்த்துங்க. இன்கேஸ் வண்டி ஒரு சர்வீஸ் விடுறது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். வெளியில் போகும்போது ஹெல்மெட் கட்டாயம் அணிந்து கொண்டு செல்வது மகராசினருக்கு மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கிறது. சரி, பரிகாரம்னா வேறு எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் குருஸ்தலம், சரிங்களா? குருஸ்தலம் சொல்லக்கூடிய நிறைய இடத்துல குரு பகவான் இருப்பாங்க. அதாவது தட்சிணாமூர்த்தி இல்லை, நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு, சரிங்களா, ஒரு அகல் விளக்கு அது ஏற்றுறது போதும், சரிங்களா? ஒரு அகல் விளக்கு வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏற்றுனீங்கன்னா மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி அடைய மகராசி அன்பர்களுக்கு அடியேனின் நன்றி, வணக்கம்.